ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்னா, அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏப்ரல் மாதத்தில் வந்து என்னையை பார்த்துட்டு இந்த 2 மாதம் சில செலவுகளை குறைச்சா தான் சார் அந்த ஃபீஸை கட்ட முடியும். எனக்கு அதுக்கே சந்தோஷமாக இருக்குது. புத பகவான் எங்கே இருக்கார்? நம்ம தமிழ்நாட்டில் திருவெண்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தலம். திருவெண்காட்டில் அழகாக புத பகவான் உட்கார்ந்துருக்கார். இப்போ பாருங்கள், படிப்புன்னு தான் பேச ஆரம்பித்தோம். நம்ம என்னென்ன பேச வேண்டியதாக இருக்குது? படிக்கணுமாமா, ஞாபகம் வச்சுக்கணுமாமா, அதை மற்றவங்களுக்கு சொல்லித்தரணுமாமா. கொன்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி அப்படிம்பா. இப்போ வரைக்கும் மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம். 10th எழுதின எஸ்ஏவை இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சு சொல்கிறா. ஹரி ஓம். எல்லாருக்கும் ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு. வித்யா அனுகிரகம் அப்படிங்கிறது பெரிய புண்ணியம். ஒரு வித்தையை கற்றுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு கற்றுக்கிட்டா தான் தெரியும். எல்லாமே படிப்பு தான். ஒரு கேமராவை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு ஒருத்தர்கிட்ட படிக்கிறோம், அது ஒரு படிப்பு. ஒரு குதிரை ஓட்டுறதுக்கு பழகணும், அது ஒரு படிப்பு. எழுத்து, சரஸ்வதி கடாட்சம் நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் குடும்பத்தில் சரஸ்வதி கடாட்சம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் படிப்பு அவ்வளோ முக்கியம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, படிப்பின் விழிப்புணர்வு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குழந்தையை படிக்க வைக்கிறதுக்காக அவங்க அப்பா படக்கூடிய கஷ்டம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்னா, அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏப்ரல் மாதத்தில் வந்து என்னையை பார்த்துட்டு இந்த 2 மாதம் சில செலவுகளை குறைச்சா தான் சார் அந்த ஃபீஸை கட்ட முடியும். நினைக்கிறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. குழந்தைங்களை படிக்க வைக்கணுங்கிற ஆர்வம் பெற்றோர்களுக்கு இருக்குது. ஆனால் குழந்தைங்க படிக்கணுங்கிற ஆர்வம் இன்னும் அதிகமாகணும். குழந்தைங்க நல்லா படிக்கணும். சரி, படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மேக்சிமம் சில பேர் நல்லா படிப்பான், அட்டகாசமாக கேட்டோன்னே அவ்வளோ நல்லா சொல்லுவான். வாத்தியார் பாடம் நடத்துவார், நடத்தி முடிச்சுட்டு சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு போய் சொல்லிட்டு வந்துடுவான். திருப்பி அரை மணி நேரம் கழிச்சு கேட்டால் மறந்துடுவான். சில பேர் அப்படி. சில பேர் படிக்கிறதுக்கு அரை மணி நேரம் பண்ணுவான், வாழ்நாளில் எப்போ கேட்டாலும் சொல்லுவான். இன்னும் சில பேர் பார்த்தலாம், கொன்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி அப்படிம்பான். இப்போ வரைக்கும் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பான். 10th எழுதின எஸ்ஏவை இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சு சொல்கிறா சொல்லிடுவான். The mother's day is was அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுவான். ரைம்ஸ் த பிரீசி ஏப்ரல் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவான். அந்த மாதிரி வந்து ஒரு மனுஷன் வாழ்க்கையில் படித்தவன் மறக்காமல் இருக்கிறவன் சில பேர், படிச்சுட்டு உடனே மறந்துடுறவன் சில பேர். சில பேர் அழகாக படிப்பான், அழகாக மனசில் வச்சுப்பான், ப்ரெசன்டேஷன் பண்ண தெரியாது. ஒரு பேப்பரில் எழுதுறான்னா எழுத தெரியாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கும். சில பேர் என்ன அழகாக எழுதுவான் தெரியும், அடாடாடா பிரிண்டெல்லாம் தள்ளி நிற்கணும். நான்லாம் சில பேரை பார்த்து பாராட்டியிருக்கேன். சில பேர் என்கிட்ட பேசும்போது, சார் உங்கள் ஃபோன் நம்பரும்பாங்க. ஃபோன் நம்பர் சொல்லும்போது அவங்க எழுதுவாங்க, என்ன அழகாக இருக்கும் ஹேண்ட் ரைட்டிங், அதெல்லாம் அற்புதம். அது 3ஆம் இடம். ஸோ இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கணும். இப்போ பாருங்கள், படிப்புன்னு தான் பேச ஆரம்பித்தோம். நம்ம என்னென்ன பேச வேண்டியதாக இருக்குது? படிக்கணுமாமா, ஞாபகம் வச்சுக்கணுமாமா, அதை மற்றவங்களுக்கு சொல்லித்தரணுமாமா, சொல்லி தந்ததுக்கப்புறம் எழுதணுமாமா, எழுதுனதுக்கப்புறம் ஒருத்தர் திருத்தணுமா, அதை திருத்தினவர் நமக்கு மார்க் போடணுமாமா, அந்த மார்க்கை வச்சுட்டு நம்ம அடுத்த படிப்பு படிக்கணுமாமா. எவ்வளோ பெரிய ஒரு டீம் ஒர்க் பாருங்கள். Is it impossible?
ஆனால் படித்தா தான் மேலே வர முடியும். நான் சொல்கிறது ஸ்கூலிங் மட்டும் இல்லை, காலேஜ் மட்டும் இல்லை, எவ்ரி திங் is learning. யாரோ ஒரு மிகப்பெரியவர் சொன்னாராம், ஒரு ஆப்ரேஷனுக்காக போனாராம். போகும்போது முக்கியமான நபர், அவர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு புக்கு படிச்சுட்டு இருந்தாராம். டாக்டர்லாம் சர்ஜரியெல்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துட்டாங்களாம். ஆப்ரேஷன் தேட்டரில் அவர் சொன்னாராம், ஒரு அரை மணி நேரம் கொடுத்தீங்கன்னா இந்த புக்கை முடிச்சிருவேன், ஒரு 15 பேஜ் தான் இருக்குது அப்படின்னாராம். டாக்டர் கேட்டாராம், எங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு வந்துருக்கிறீங்க, எதுக்குங்க அப்புறம் படிக்க வேண்டியதானே சரி அப்படின்னு. அப்படி இல்லை, இந்த கண்டினியூட்டி விட்டு போயிடுச்சுன்னா திருப்பி என்னால் படிக்க முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல, ஸோ எனக்கு அந்த டைம் கொடுங்கண்ணா. டாக்டர் அவரோட அந்த அறிவை பார்த்து படித்து முடிங்க, அப்புறம் நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொன்னாராம். அது மிகப்பெரிய பிரபலமான ஒரு நபர் தான். ஸோ படிப்புங்கிறது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் உண்மை. அதை கொடுக்கக்கூடிய அனுகிரகம் புத பகவான். புத பகவான் எங்கே இருக்கார்? நம்ம தமிழ்நாட்டில் திருவெண்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தலம். திருவெண்காட்டில் அழகா புத பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த புத பகவானை சந்திக்கும் போது நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பக்கம் வந்து கேட்பாங்க, சார் இந்த யூனிஃபார்ம் வந்து எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா சார், எங்கள் பையனுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா சார் அப்படிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் யூனிஃபார்ம்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் சில பேர் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பரீட்சை டைம் மட்டும் போய் விநாயகரை கும்பிடுவான், பார்த்துருக்கீங்களா? பரீட்சை வந்தோன்னே விநாயகரை எப்படியாவது பாஸ் பண்ணி விட்டுரு நான் தேங்காய் உடைக்கிறேன். அதெல்லாம் தப்பு. எப்பயுமே நீ ப்ரே பண்ணணும், எப்பயுமே படிக்கணும். படிப்புக்கு லீவே கிடையாதுங்க. இன்னொரு விஷயம் சொல்லிட்டா, சரஸ்வதி இன்னும் படிச்சுட்டு இருக்காங்களாமா. எங்கேயாவது ஒரு சிலையை காமிங்க, சரஸ்வதி கையில் புக் இல்லாத சிலை, எப்பேற்பட்ட விஷயம். அந்த தெய்வ கடாட்சம் பொருந்திய சரஸ்வதிக்கே இன்னும் படிக்க வேண்டியது இருந்தால் நம்மெல்லாம் படிச்சுட்டே இருக்கணும், படிக்கணும். வித்யா அனுகிரகம் அப்படிங்கிறது ஹயக்ரீவரை வணங்கும் போது கிடைக்கும். ரெண்டு இடத்துல வித்யா அனுகிரகம் இருக்குது. எங்கன்னு கேட்டால் நம்ம செட்டி புண்ணியம் தெரியும், சென்னை பக்கத்தில். அங்கே வந்து ஹயக்ரீவர் கோயில் சிறப்பாக இப்போ கும்பாபிஷேகம் ஆகி அனைவருக்கும் கல்வி வழங்க ஹயக்ரீவர் காத்திருக்கிறார். அதே மாதிரி அவரை போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். அடுத்தது நம்ம நங்கநல்லூர், நம்ம கோயில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேயே செகண்ட் மெயின் ரோட்டில் ஹயக்ரீவர் அனுகிரகம் பண்ணுறார். ரொம்ப நல்ல அனுகிரகி. அங்கே கூட பார்த்தீங்கன்னா பேனா, பென்சில், அப்புறம் அந்த பரீட்சை டைமில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அதெல்லாம் பண்ணும்போது வித்யா அனுகிரகம் சிறப்பாக கிடைக்கும். அப்புறம் படிப்பு ரொம்ப முக்கியம். படிப்பை படித்து வெற்றிகரமாக வாழ வேண்டும். ஒரு மனுஷனுக்கு படிப்பு இருந்தால் தான் அவனுக்கு எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும்னு சொல்லியிருக்காங்க. படிப்புக்கு சரஸ்வதி தேவியை வணங்குவதும், தினமும் வெள்ளை தாமரை பூவில் வீற்றிருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள் சரஸ்வதி சகல கலாவல்லி. அந்த அம்மா வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அந்த சரஸ்வதிக்குரிய தெய்வம் நம்ம ஹயக்ரீவரை வணங்கலாம், புதன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வைப் இருக்கும். பெரும்பாலும் படிக்கும்போது நார்த் ஃபேஸ் பண்ணி, நம்ம வீட்டில் உட்காந்து படிக்கிறோம், எங்கேயாவது இருக்கும்போது நார்த் ஃபேஸ் பண்ணி உட்காந்து வடக்கு பார்த்து அமர்ந்து படித்தால் நல்ல மனப்பாட சக்தியும் நல்ல கிராஸ்பிங் பவரும் உருவாகிறதா சொல்லப்படுது. சில பேர் பார்த்திங்கன்னா குரு பகவானை நல்லா வணங்கிக்கிறாங்க. இந்த குரு குரு பிரம்மா குரு விஷ்ணுன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது, அதையும் நீங்கள் அடிக்கடி சொல்லலாம். அப்போ குரு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை ஆகும். எனக்கு கிடைச்ச குருநாதர் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான குருநாதர். என்னோடய குருநாதர் வந்து 1990ல் அருள்மிகு கோடி சுவாமிகளை சந்தித்தேன். 2004ல் கணக்கம்பட்டி சித்தரை சந்தித்தேன். jothidam படிப்பதற்கு எனக்கு மிக அற்புதமான படிப்புகளை சொல்லிக் கொடுத்தவங்க நிறைய பேர். எல்லாருடைய பொற்பாதங்களும் வணங்கி கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கட்டும். படித்து பயன்பெறுவதற்கு சரஸ்வதி பூஜைன்னு ஒரு பூஜையே இருக்குது பார்த்தீங்களா, ஆயுத பூஜை. நம்ம நினைக்கிறோம் அதுக்கு ஒரு லீவு கிடைக்குது அப்படின்னு. ஆனால் அந்த சரஸ்வதி பூஜையை வணங்கி கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் கல்வி சித்திக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.